படம்னாலே ஒரு பெரிய பட்ஜெட் படம் தான் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுடைய டைரக்டர்கள் குறி வச்ச படம் சிறு பட்ஜெட் படங்கள்ங்க. இந்த படங்களே பேன் இண்டியா லெவலில் ரிலீஸ் ஆகி இவங்களுக்கு மிகப்பெரிய வசூலை அள்ளி கொடுத்துருக்குன்னு கூடி சொல்லலாம். அந்த வகையில் நித்திலன் சாமிநாதன் அவங்களோட இயக்கத்தில் நம்மளுடைய விஜய் சேதுபதி அவங்க நடித்த மகாராஜா படம் மிகப்பெரிய வரவேற்பை அடைஞ்சு இவங்களுக்கு 20 கோடி ரூபாய் வசூலை அள்ளி கொடுத்துருக்குங்க. அடுத்து நம்மளுடைய ஹரிஷ் கல்யாண் அவங்களும் அட்டகத்தி தினேஷ் அவங்களுடைய நடிப்புல வந்த லப்பர் பந்து படம் அனைவருடைய மனதிலையும் இடம் பிடிச்சு இவங்களுக்கு மிகப்பெரிய வசூலை அள்ளி கொடுத்துருக்காமாங்க. இந்த படத்துடைய பட்ஜெட் வெறும் 5 கோடி. இந்த படத்துடைய வசூல் 45 கோடியாமாங்க. இது இவங்களுடைய மிகப்பெரிய வெற்றின்னு கூடி சொல்லலாம். பிரபுராம் வியாஸ் அவங்களோட இயக்கத்துல மணிகண்டன் நடிச்ச லவ்வர், மாரி செல்வராஜ் இயக்கத்துல வெளியான வாழை, இந்த படங்கள் எல்லாமே சிறு பட்ஜெட்ல எடுத்ததாகவும் வசூலை மிகப்பெரிய அளவில் அள்ளி கொடுத்ததாகவும் சொல்லியிருக்காங்க திரைப்பட குழுவினர்.